Salem மாவட்டம் இளம்பிள்ளை அடுத்த தோக்காரன்காடு பகுதியைச் சேர்ந்த ஈஸ்வரன். இவர் இளம்பிள்ளை கறிக்கடை பேருந்து நிலையம் அருகே சிறிய அளவிலான ஜவுளிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று பட்டப்பகலில் நண்பர்களுடன் இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் ஜவுளி கடைக்குள் புகுந்த ஈஸ்வரனை அருவாளால் சாரமாரியாக வெட்டியபோது சுதாரித்துக் கொண்ட ஈஸ்வரன் அங்கிருந்து நாற்காலியை எடுத்து தடுக்க முயன்றார். அரிவாளால் வெட்ட வந்த நபர் தப்பி ஓடினார். அரிவாளால் வெட்டப்பட்ட ஜவுளிக்கடை உரிமையாளர் ஈஸ்வரன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஈஸ்வரனை அரிவாளால் வெட்டிய ராசி கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த தங்கதுரை என்பவரை மகுடஞ்சாவடி காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இளம்பிள்ளை அருகே ஜவுளிக்கடை உரிமையாளரை பட்டப்பகலில் அவரது ஜவுளிக்கடைக்குள் புகுந்து ஒருவர் சாரமாரியாக வெட்டும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.